இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கிடைக்காம யாராவது அதிகாரி வந்து எங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்காம இந்த இடத்த விட்டு நகர போகிறதா இல்லை. அடுத்ததான் நாங்கள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறோம். நாங்கள்
நீர் வர பாதை, அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு எடுத்தாலே விவசாயம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
நாங்களும் 20 வருஷமாக போராடிக்கிறோம் இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்க சொல்லி. யாரும் இது வரைக்கும் சரி பண்ணவும் கிடையாது. அடுத்த கட்டமாக நாங்கள் என்ன பண்ணணுமோ அதுக்கும் போக தயார்.
வரவங்க பூரா வாக்குறுதி தராங்களே ஒழிய வாக்குறுதி யாரும் நிறைவேற்றதா பாடு இல்லை.
இன்ஸ்பெக்டர் லீவில் இருக்கிற அவரும் வந்துடுவார், வீடியோ வர வைப்போம், விஓ வர வைப்போம், அங்கே பேசுவோம். அதில் என்ன முடிவு சொல்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அது திருப்தி இல்லைன்னா அடுத்து நம்ம என்ன நடவடிக்கை
போகும்போது நம்ம பத்திரிகை நண்பர்களையும் கூட்டிகிட்டு போயிடுவோம். அந்த விஷயம் பார்த்துட்டு அவங்க எத்தனை நாள் டைம் கொடுக்குறாங்க, வீடியோ அந்த அதிகாரி வந்து டிஎஸ்பி ஆஃபீஸர் என்ன டைம் சொல்கிறான்னு பார்த்துக்கலாம்.
அங்கே ஏற்கனவே சொல்லுவாங்கல்ல, இது பண்ண போகிறோம் அதை பண்ண போகிறோம்னு சொல்லுவாங்க.
அதை நம்ம பார்த்துட்டு இந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம்.
பண்ணுங்க. மறுபடியும் நீங்கள் யாராவது அது திருப்தி இல்லை சாலை மறியல் பண்ண போகிறதா இருந்துச்சுன்னா 2 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு தகவல் சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து இது மாதிரி பண்ண போகிறாங்க, நீங்கள் பண்ணாதால இவ்வளோ பண்ண போகிறாங்க, நாங்கள் தடுத்து வைப்போம்.
நிச்சயமா
என்ன புரிஞ்சுங்களா? வருவாங்க, அப்படி வாங்க.
சரி, நாளைக்கு காலையில் கண்டிப்பாக பேசுவோம்.
வந்து ஒரு நபர்கள்.
ஏன்னா இங்க பாருங்க, நீங்க அதுவே பாருங்க, பார்த்து பஞ்சாயத்து சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் வரதான் போனீங்க. பஞ்சாயத்து சரி சொல்லிட்டாங்க, டிபார்ட்மெண்ட் வந்து நாளைக்கே காலை.